கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். இந்த பாடல் நான் அடிக்கடி என்னுடைய ஜெபத்தில் பாடுகிற ஒரு பாடல். தந்தை பெர்க்மன்ஸ் ஐயா அவர்களுடைய பாடலை இது என்னை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னு சொன்னால், நம்முடைய என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் சில காரியங்கள் நடந்து விட்டால் ஏன் நடந்தது, ஏன் நடந்தது, ஏன் நடந்ததுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் எனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தார். நடப்பதெல்லாம் நன்மைக்கே. கஷ்டம் தான் அந்த வார்த்தையை சொல்வது. நாம் செய்ய வேண்டிய காரியம் நன்றி, நன்றி என்று சொல்ல வேண்டும். நம்முடைய போராடுகிற வா-, நெஞ்சத்துக்கு ஆண்டவர் புகலிடமாக இருப்பார் என்ற ஒரு அருமையான ஒரு பாடல். போராடும் என் நெஞ்சமே, புகலிடம் மறந்தாயோ, பாராள் கர்த்தருண்டு, பதறாதே மனமே. போராடும் என் நெஞ்சமே, புகலிடம் மறந்தாயோ, பாராள் கர்த்தருண்டு, பதறாதே மனமே. அலைக்கடல் நடுவினிலே நீ அமிழ்ந்து போகின்றாயோ, அலைக்கடல் நடுவினிலே நீ அமிழ்ந்து போகின்றாயோ, கரம் நீட்டும் இயேசுவை பார், கரை நீட்டும் இயேசுவை பார், கரை சேர்க்கும் துணை அவரே. ஆனந்தம் பேரானந்தம் என் அருள்நாதர் சமூகத்திலே, ஆகானந்தம் பேரானந்தம் என் அருள்நாதர் சமூகத்திலே. போராய் என் நெஞ்சமே. கடந்ததை நினைத்து தினம் நீ கண்ணீர் வடிக்கின்றாயோ? கடந்ததை நினைத்து தினம் நீ கண்ணீர் வடிக்கின்றாயோ? நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நடந்ததெல்லாம் நன்மைக்கே. நன்றி நன்றி சொல்லு. ஆகானந்தம் பேரானந்தம் என் அருள்நாதர் சமூகத்திலே. ஆகானந்தம் பேரானந்தம் என் அருள்நாதர் சமூகத்திலே. போராய் என் நெஞ்சமே. வருங்கால பயங்கள் எல்லாம் வாட்டுதோ அனுதினமோ? வருங்கால பயங்கள் எல்லாம் வாட்டுதோ அனுதினமோ? அருள்நாதர் இயேசுவிடம், அருள்நாதர் இயேசுவிடம் அனைத்தையும் கொடுத்து விடு. ஆகானந்தம் பேரானந்தம் என் அருள்நாதர் சமூகத்திலே. ஆகானந்தம் பேரானந்தம் என் அருள்நாதர் சமூகத்திலே. போராய் என் நெஞ்சமே, புகலிடம் மறந்தாயோ? பாராய் கர்த்தர் உண்டு, பதறாதே மனமே.